அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இஸ்ரேலின் கடற்கரை நகரமான பாத் யாம் மீது ஈரான் சரமாரி ஏவுகணை தாக்குதலை நடத்தி வருகிறது. இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், விரிவான தகவல்கள் என்ன?
ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையிலான போர் தற்பொழுது உக்கிரமடைந்து வருகின்றது. இஸ்ரேல் மீதான தாக்குதலை ஈரானும் தீவிரப்படுத்தி இருக்கின்றது. முதலில் இஸ்ரேல் ஈரானை தாக்கியிருந்தது. ஈரானில் இருக்கக்கூடிய முக்கியமான ராணுவ நிலைகள், ஈரான் நாட்டினுடைய ஆயுத கட்டமைப்புகள், குறிப்பாக அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்வதற்காக ஈரான் உருவாக்கி வைத்திருந்த நிலையங்களை குறிவைத்து இஸ்ரேல் சரமாரியாக தாக்குதல் நடத்தியிருந்தது. அது மட்டுமல்லாமல் ஈரான் நாட்டினுடைய முக்கிய ராணுவ தளபதிகளையும் தாக்கி அழித்திருந்தது இஸ்ரேல். இந்த நிலையில்தான் தங்களால் முடிந்த அளவு இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுப்பதற்கு ஈரானும் தயாராகி வந்தது. அந்த அடிப்படையிலே ஈரான் நாடு தன் வசம் இருக்கக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவி, அதாவது நிலத்தில் இருந்து நிலத்தில் இருக்கக்கூடிய இலக்குகளை குறிவைத்து பாயக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலமாக ஒரு கடும் தாக்குதலை இஸ்ரேல் மீது தொடுப்பதற்கு ஈரான் தயாராகி இருந்தது. அதற்கான முயற்சியிலும் ஈடுபட்டு ஒரு சில ஏவுகணைகள் வெற்றிகரமாக ஈரான் இஸ்ரேலுக்குள் தரையிறக்கி இருந்தது. இந்த நிலையில்தான் பொதுமக்களை குறிவைத்து நடத்தக்கூடிய அந்த தாக்குதல்களால் ஏராளமான குடியிருப்பு வாசிகள் இறந்து கொண்டிருக்கின்றார்கள், குழந்தைகள் இறக்கின்றார்கள், ஈரான் தாக்குதலிலே பொதுமக்கள் குறிவைக்கப்படுகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டை இஸ்ரேல் தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கின்றது. மேலும் தற்பொழுது இஸ்ரேலினுடைய கடற்கரை நகரங்களை குறிவைத்து ஈரான் தன்னுடைய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலமாக தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரை தன்னுடைய வான் எல்லையை நான்கு பக்கமும் இரும்பு கோட்டை போன்று கவசங்களை வைத்து காப்பாற்றி வைத்திருக்கின்றார்கள். அவ்வளவு எளிதாக எந்த ஒரு நாட்டினுடைய போர் விமானமோ ஏவுகணைகளோ அல்லது ட்ரோன்களோ இஸ்ரேலினுடைய வான் எல்லைக்குள் ஊடுருவி சென்று விட முடியாது. இஸ்ரேலை நோக்கி வானிலே எந்த பொருள் வந்தாலும் உடனடியாக இஸ்ரேலினுடைய கண்காணிப்பு அமைப்புக்கு அது தொடர்பான உணர்வுகள் எச்சரிக்கை வழங்கப்பட்டு உடனடியாக அந்த வானில் பறந்து வரக்கூடிய பொருள்களை தாக்கி அழித்து விடுவார்கள். எனவே ட்ரோன்களையோ ஏவுகணைகளையோ இஸ்ரேலின் மீது அவ்வளவு எளிதாக வீசிவிட முடியாது. அதுபோன்ற தடுப்புகளை, வான் பாதுகாப்பு அமைப்புகளை இஸ்ரேல் வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழலிலும் ஈரான் நாடு தன்னிடம் இருக்கக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலமாக இஸ்ரேலினுடைய வான் எல்லைக்குள் எந்த வழியாக ஊடுருவ முடியும் என்பதை கண்டறிந்து இஸ்ரேல் நாட்டினுடைய முக்கிய நகரங்களை தாக்க தொடங்கியிருக்கின்றார்கள். எனவே இந்த போர் அடுத்த கட்டத்திற்கு சென்று கொண்டிருப்பதாக பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் ஈரான் இதுபோன்று பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு குடியிருப்புகளில் தாக்குதல் நடத்தும் பொழுது அது இஸ்ரேலை மேலும் கோபமடைய செல்லும். இஸ்ரேலை பொறுத்தவரை இதுவரை ஈரான் நாட்டினுடைய எல்லைகளுக்குள் இருக்கக்கூடிய ராணுவ நிலைகளை குறிவைத்திருக்கின்றார்கள். அவர்கள் குறிவைத்த தனிநபர்களும் கூட அணு ஆயுதம் சார்ந்த விஞ்ஞானிகளாக இருந்தவர்கள், ராணுவ தளபதிகளாக இருக்கக்கூடியவர்கள் தான். என்றாலும் தற்பொழுது இஸ்ரேலை நோக்கிய பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் என்பது ஈரானால் ஒரு குடியிருப்பு பகுதிகளை நோக்கிய தாக்குதலால் நடத்தப்படுகின்றது. எனவே இஸ்ரேல் தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த கடுமையான ஆயுதங்களை கொண்டு ஈரானை தாக்க முற்பட்டால் ஈரானினுடைய நிலை என்னவாகும் என்ற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. ஈரான் நாட்டினுடைய எண்ணெய் வயல்களை நோக்கி இஸ்ரேல் தாக்குதலை நடத்துகின்றது. எனவே உலக அரங்கில் கச்சா எண்ணெயினுடைய விலையும் உயரத் தொடங்கி இருக்கின்றது. இது எண்ணெய், எரிபொருள் உள்ளிட்டவற்றினுடைய விலைகளை உயர்த்துவதற்கான ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.